இன்றைக்கு தான் திராவிட முன்னேற்றங்களை கூட்டியில் அங்க வைக்கின்ற கட்சிகள் எதிர்கட்சியில் இருக்கிறாங்களோ ஆளுங்கட்சியில் இருக்கிறாங்கன்னே தெரியல ஆளுங்கட்சியில் திராவிட முன்னேற்றங்கள ஆளுங்கட்சியில் இருந்தால் கூட சொல்ல மாட்டாங்க அது ஆளுங்கட்சி ஆனால் எதிர்கட்சி வரிசையில் வந்துக்கிட்டு மக்களுடைய பிரச்சனை பேசாமல் மவுடுமா இருந்தால் அது எதிர்கட்சிக்கு அந்த சுட்டா எதிர்கட்சினா மக்களுடைய பிரச்சனை பேசுறதுக்கு தான் எதிர்கட்சி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பிரதான எதிர்கட்சி அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இருக்கின்ற காரணத்தினால்தான் மக்களுடைய பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டில கட்சிகள் வெற்றி பெற்று திமுகவுக்கு சட்டமன்றத்திலும் சரி வெளியிலும் சரி ஜால்ரா அடிக்கிறதோட சரி வேற எதுவும் கிடையாது ஆகவே திராவிட முன்னேற்ற கழக கூட்டில கட்சிகள் சிந்தித்து பார்க்க வேண்டும் நீங்க கட்சி துவக்கிறது எதுக்காக மக்கள் சேவை செய்வதற்காக மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் மக்களுக்காக போராட வேண்டும் அவருடைய தீர்ப்பதற்கு இந்த கவனத்திற்கு நாலாண்டாலும் உருண்டு போய்விட்டது எதையுமே செய்யல ஆனால் இப்பொழுது உங்களுக்கு தெரியாது அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்களை போய் சந்திக்கின்ற பொழுதுதான் மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு திமுக கூட்டணியில் அங்கமைக்கின்ற கட்சி எல்லாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும் அதுக்கு அடுத்த ஆண்டு காலவரும் மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள்